Hi, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் டாபிக் பார்த்தீங்கன்னா, ஈவல் ஐ, அதாவது கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. இந்த மாதிரியான பழமொழிகள் வந்து சாதாரணமாக ஒரு விஷயத்தை வந்து யாரும் சொல்லிட்டு போல, ஒருத்தர் வாழ்க்கையில் அனுபவிச்சு அதை பற்றின ஒரு தகவலை தான் நம்மளுக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரியான ஸ்பெசிஃபிக் டேஸில் வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, அந்த வீட்டுக்கு சுற்றி போடுவாங்க. உப்பு, காஞ்ச மிளகா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், கடுகு இதெல்லாம் வச்சு சுற்றி திருஷ்டி கழிப்பாங்க. இப்போ பெரும்பாலும் நம்ம வந்து நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால யாராலையும் இந்த மாதிரியான திருஷ்டி கழிக்கிற ஒரு விஷயம் வந்து செய்ய முடியாமல் இருக்குது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு முடியல அப்படின்ற பட்சத்தில் அப்போல்லாம் வந்து டாக்டர்ஸ்லாம் கிடையாது இல்லையா? கோவிலில் இருக்க பூசாரியை தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க பூசாரி கிட்ட தான் கொண்டு போவாங்க. அங்கே வேப்பிலை வச்சு அவர் வந்து அடிப்பார், பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் என்ன விஷயம், அவங்க அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு உடல்நல சரியாகிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றது நம்ம இதுவரையும் வந்து ரியலைஸ் பண்ணதே இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் வந்து ஆரா அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்குது. நம்ம உடம்ப தொடாமையே நம்மளை லைட்டாக இப்படி ஹீல் பண்ணும்போதே நம்மளுக்கு ஒரு உணர்வு வரும். ஸோ நம்மளோட லேயர்ஸ், நம்மளோட பாடியில் வந்து ஆரன்ற ஒரு லேயர்ஸ் வந்து எப்பயுமே எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நிறையா இருக்கும்போது அதை கிளென்ஸ் பண்ணும்போது பாடியும் வந்து ஏதோ ஒரு லைட் வெயிட்டாக ஃபீல் பண்ணும். நிறைய பேர் அதை உணர்ந்திருப்போம். அதே மாதிரி எங்கேயாவது போய் லெமன்லாம் சுற்றி போட்டாங்கன்னா, எலுமிச்சை பழத்தை சுற்றி போடும்போது ஒரு ஒரு விலங்கை வந்து நம்ம காவு கொடுக்கறதா அர்த்தம். ஒரு கோழியோ ஆடோ இந்த மாதிரி விஷயத்த நம்ம காவு கொடுக்கறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எலுமிச்சம்பழ கனிக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அது என்ன பண்ணுன்னா நம்மளோட நெகட்டிவ் வைப்ரேஷன், அதாவது கண் திருஷ்டி சொல்லக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை அதுக்கு அதிகமாகவே இருக்குது. அண்ட் கற்பூரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சூடம் ஏற்றும் போது அப்போல்லாம் வந்து கோவிலில் வந்து என்ன பண்ணுவாங்க, கற்பூரம் தான் காட்டுவாங்க. ஏன்னா அங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, எல்லாரோட எண்ணங்களும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ எல்லாரும் அந்த அந்த இடத்த சுத்தப்படுத்துறதுக்கு உடனே வந்து தீபாரதனை காமிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் டக்குன்னு போயிட்டு அந்த இடம் ஃபுல்லாகவே பாசிட்டிவாக வந்து ஃபீல் ஆகும். ஸோ இப்போ அதுக்கு பதிலாக தான் என்ன பண்ணுறாங்க, நெய் தீபம் வந்து காமிக்கிறாங்க கோவிலில். எல்லாமே நம்ம பாரம்பரியமாக நிறைய விஷயங்கள் மறைமுகமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ யாரும் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணதே இல்லை. இனியாச்சும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு அந்த மாதிரி வெளியில் போய்ட்டு ஒரு மாதிரி பாடிலாம் பெயினாக இருக்குது, ஒரு மாதிரி தோணுச்சுன்னா கல்லுப்பு வந்து வாட்டரில் போட்டு நீங்கள் குளிச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து சரியாயிடும். Thank you so much.